கோவையில் ஆசிரியர்கள் திடீர் தர்ணா போராட்டம். கோவையில் முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தினர் திடீர் தர்ணாவில் ஈடுபட்டனர். நடைபெறவுள்ள பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் கோவையில் ஆசிரியர்களுக்கு வெகு தொலைவில் தேர்வு மையம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஆசிரியர்கள் தங்கள் இருப்பிடத்திலிருந்து முப்பது முதல் தொன்னூறு கிலோமீட்டர் வரை தேர்வு மையத்தில் பணி செய்ய கல்வித்துறை உத்தரவிட்டதற்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனை கல்வித்துறை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் பள்ளியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிற்குள் தேர்வு மையத்தை ஒதுக்கீடு செய்ய கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடத்தினர். இன்று இரவுக்குள் மறு உத்தரவை பிறப்பிக்காவிட்டால் நாளை முதல் தொடர் தர்ணா போராட்டம் நடத்தவுள்ளதாக ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மாவட்ட இணைச் செயலாளர் மு முகமது காஜா மொஹிதீன். மார்ச் ஒன்று முதல் நடக்கக்கூடிய ப்ளஸ் ஒன் மற்றும் ப்ளஸ் டூ வகுப்புகளுக்கான பொது தேர்வு பணிகள் கோவை மாவட்டத்தில் உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பணியாற்றும் இடத்திலும் அவர்களுடைய முகவரியிலிருந்தும் முப்பதிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வரை தேர்வு பணி தேர்வு பணியானது கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மாவட்டத்தில் உள்ள பெண் ஆசிரியர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். முதன்மை கல்வியிடம் பத்து கிலோமீட்டருக்குள் இருக்கக்கூடிய தேர்வு மையத்தை ஒதுக்கிடும்படி செய்ய கேட்டுக்கொண்டுள்ளோம். ஆனால் இதுவரை மாவட்ட முதன்மை கல்வியாளர் அவர்கள் இதுவரை எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம்.
நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், எழுபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் நாங்கள் கோ மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதியிலும், குறிப்பாக கோவை கல்வி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலிருந்தும் வந்திருக்கிறோம்.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி?
அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த இரவுக்குள் எதுவும் மாநில மையத்தை க தொடர்பு கொண்டு அதற்கடி முடிவெடுப்போம்.
வேண்டும் என்றால் எங்களுடைய இருப்பிடத்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருக்குள் போட்டால் எங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய இயலும். நாங்கள் நாங்கள் பணி செய்யவில்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. எங்கள் பணியை சிறப்பாக செய்ய எங்களுடைய ப தேர்வுக்கான மையத்தை ஒரு இருப்பிடத்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இல்லை ஒரு ஆறு கிலோமீட்டருக்குள்ள மாற்றி அமைத்து தருமாறு மதிப்புக்குரிய முதன்மை கல்வி கல்வி அலுவலரிடம் கோரிக்கை வைத்தோம். ஆனால் அவர் தற்போதைக்கு செய்ய இயலாது அப்படி என்று கூறிவிட்டார். அதனால் தயவு செஞ்சு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்கு கேட்டுக்கொள்கிறோம். இத்தனை பெண்கள் அவதிக்குள் அவதிக்குள்ளாகி இருக்கிறோம். இருப்பிடத்திலிருந்து தேர்வு மையத்திற்கு செல்ல இரண்டு மணி நேரம் டிராவல் செய்யணும். அதுக்கப்புறம் அங்கே நாலு மணி நேரம் நிற்கணும். அதுக்கப்புறம் அந்த ரூட் ஆஃபீஸர் வந்து அந்த கட்டுகளை எடுத்து போகும் வரை வெயிட் பண்ணி நாங்கள் வரணும். அடுத்த நாள் அடுத்த டியூட்டியை நாங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் தயவு செஞ்சு எங்களுக்கான தேர்வு மையத்தை ஒரு ஆறு கிலோமீட்டர் இருப்பிடத்திலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் அல்லது எட்டு கிலோமீட்டருக்குள்ள மாற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.